ரெண்டு பேரும் அம்பானிகளை டாட்டா பிர்லாக்களா கோயாங்காக்களா ஒன்றும் இல்லையே, எல்லாம் கொள்ளையடிக்கிற கும்பல் தானே. பத்தாயிரம் எடுத்துட்டு வாடா, எவனை வேணா சூ சூனியம் வச்சு கொள்றாங்கிறான். கலையரசு உடனடியாக கைது செய்யப்படுவார். மனித உடலை தின்று வாழ்றவன் அகோரிங்கிறது தப்பு. வட சென்னை தான் தலித் மக்கள் அதிகமாக இருக்கிற இடம், மூட நம்பிக்கை மொத்தமாக இருக்கிற இடம் தான். மலைக்கா ரஜினி அம்மா, நீங்கள் திட்டமிட்டு ஒருத்தன் மீது வன்முறையை ஏவி.
White Horse Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசவிருக்கும் நபர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ Trending பார்த்தீங்கன்னா பிரேமானந்தா நித்யானந்தா வரிசையில் இப்போ கலையரசன் அவர்கள் வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, கலையரசன் ஒரு போலி அகோரி. ஆன்மீகத்தை கொச்சைப்படுத்துகிற, ஆகமத்தை வியாபாரம் செய்கிற ஒரு போலியான நபர். கலையரசன் ஒரு கலைக்கூத்தாடி. மிக சாதாரணமாக வாழ்க்கை ஆரம்பித்த கலையரசன், மனைவியும் மூன்று குழந்தைகளும். இவர் குறுகிய காலத்தில் பொருள் ஈட்ட வேண்டும், பணம் சேர்க்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக அகோரி வேஷம் போட்டிருக்கிற ஒரு போலியான நபர். காசிக்கு போகிறார். காசிக்கு போய் காசியில் ஆன்மீக தேடலுக்காக போகிறாரா அல்லது பொருளாதார தேடலுக்காக போகிறாரான்னு பார்த்தா எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும். அப்போது அங்கே இருக்கக்கூடிய சாமியார்கள், சன்னியாசிகள், பண்டாரம், பரதேசிகள்லாம் அவன் அங்கே சாப்பிட்டுட்டு எந்த விதமான பற்று இல்லாமல் படுத்து கிடக்கிறான். ஆனால் அகோரிகள் அங்கே மிகவும் மதிக்கப்படுகிறார்கள். ஏன் மதிக்கப்படுகிறான்னா அவனுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. கிடைச்சா சாப்பிடுவான், கிடைக்கல பட்டினியாக படுத்துவான். இப்போ உணவே இல்லைன்னா கூட மனித மாமிசம் கிடைத்தால உண்டு வாழக்கூடிய மனநிலைக்கு வந்துடுவான். அவன் தான் அகோரி. மனித மனித உடலை தின்று வாழ்கிறவன் அகோரிங்கிறது தப்பு.
மனிதனுடைய
நீங்கள் உணவே இல்லைன்னா கூட பரவாயில்ல, கடைசி கட்டம் அது அது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவது.
மனிதனுடைய
அதுக்கு அகோரினா எல்லாம் மனித உடலை தின்பவனா போலீஸ் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான். அப்படிலாம் பண்ணவே முடியாது.
சட்டத்துக்கு புறம்பானது.
அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவது. உயிரே போனாலும் நான் வந்து உண்மை பேசுவேன் அப்படின்னா அதுக்கெல்லாம் உயிரை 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 உயிர் இருந்தால் தான் உண்மை பேச முடியும். உயிர் போனவர் எப்படி உண்மை பேச முடியும்? அப்போது அகோரி என்பவன் அனைத்தும் துறந்தவன், எந்த பற்றும் இல்லாதவன், இறந்துண்டு வாழ்பவன், ஆன்மீகத்தினுடைய அதிகபட்சம். அவனுக்கு உடை கிடை உணவு எல்லாமே இரண்டாம் பட்சம்தான். இதுதான் அகோரி. ஆனால் இந்த கலையரசன் என்ன பா பார்க்குறான்னா, இதை பணம் பண்ணலாம், இதில் காசு பண்ணலாம்.
Trending ஆகலாம்
அப்போ இந்த அகோரிகளுடைய குணம் எதுவுமே இல்லாத போலி மனிதன் கலையரசன். அப்போது அகோரி வேஷத்தை போட்டால் நீங்கள் வியாபாரம் பண்ணலான்னு எங்கே வர்றான்? சென்னை திரும்புகிறான். திரும்பி நீங்கள் மத்திய சென்னையில் இல்லை, அவன் அவன் ஆசிரமம் வைக்கல, தென் சென்னைக்கு போகல. எங்கே போகிறாரு? வட சென்னை.
வடசென்னை.
வட சென்னை தான் தலித் மக்கள் அதிகமாக இருக்கிற இடம், விஸ்வ மீனவர் சமூகம் இருக்கிற இடம், உழைக்கிற மக்கள் அதிகமாக இருக்கிற, மூட நம்பிக்கை மொத்தமாக இருக்கிற இடம் தான் வட சென்னை.
அதனால அந்த பகுதியை அவர் தேர்ந்தெடுத்திருப்பாங்க.
அங்கே முதல்ல மலைக்கா, ரஜினி அக்கா, பல பேர் இந்த மூட நம்பிக்கை வியாபாரத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் இவர் போய் அவங்க பொழப்பெல்லாம் கெடுத்துட்டு இவர் அகோரி. அகோரினா நீங்கள் இவருடைய செய்தி இணையதளத்தில் வந்த பின்னாடி இவர் கைது செய்து ஒரு அஞ்சு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துருக்கணும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் உயிரற்ற உடலுறவு நான் உடலுறவு கொள்கிறேன்னு சொல்கிறார்.
ம்.
இதுக்காக இவர் அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு போகணும்.
கண்டிப்பா சார்.
ஆ அப்போ நான் இப்போ நீங்கள் சகோதரியாக இருக்கீங்க, சில விஷயங்கள் நேரடியாக சொல்ல முடியல. அவ்வளவு மனித மாமிசத்தை திம்பேங்கிறார்.
ம்.
ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கழிவை திம்பேங்கிறார். அப்போ இன்னும் சொல்ல முடியாத ஒரு விஷயம் இப்படிலாம் நிறைய இருக்குது. இதெல்லாமே மனித குலத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆன்மீகத்தை சேர்ந்தவனோ சிந்தித்து கூட பார்க்க முடியாத செயல். என்ன காரணம்னா, இப்படியெல்லாம் தனக்கு தகுதி வந்துருச்சு. தகுதி இருக்கிற காரணத்தினால பத்தாயிரம் எடுத்துகிட்டு வாடா, எவனை வேணால் சூ சூனியை வச்சு கொள்றாங்கிறான். இப்படியெல்லாம் செய்ய முடியுமா இந்த ஜனநாயக நாட்டில்?
அகோரின்றவங்க சூனியம் வைக்கிறவங்க கிடையாது.
ஆ இவ இவ இப்போ அகோரிய சூனியக்காரனை மாற்றுறான்.
ம். ம்.
பணம் எடுத்துகிட்டு வா, உனக்கு வழக்கு இருக்கா, கேஸ் இருக்கா, எதிரியை நான் சூனியை வச்சு அவனை கையை காலை முடக்கி போடுறேன், நடக்க முடியாமல் பண்ணிடுறேன், முடக்கி போடுறேன். அப்போ இதெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு ஒருத்தன் மீது வன்முறையை ஏவி விடுவது. எது பேரில்? அகோரிங்கிற பேரில். நீங்கள் இப்போ திருநங்கைகள் இருக்காங்க, நீங்கள் திருவிழா வர்றாங்க, வந்தாங்கன்னா பத்து ரூபா கொடுக்குறோம், இருபது ரூபா கொடுக்குறோம். ஏன்? அவர்கள்ட்ட சாபம் வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது.
அவங்க அவங்களே வந்து இயற்கை வந்து சபிச்சிருக்கு. ஆணாகவும் வாழ முடியல, பெண்ணாகவும் வாழ முடியல. அப்போ இயற்கை சபிச்சிருக்கு. அப்போது அந்த சபிக்கப்பட்டவர்களிடம் நம்ம சாபம் வாங்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, பத்து ரூபா இடம் கொடுக்க, இருபது ரூபா இடம் கொடுக்குறாங்க. அப்போ அவன் என்ன பண்ண, குழந்தை இருந்துன்னா குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க, சரி அது நல்லதுன்னு. இப்படி சில மூட நம்பிக்கை இருக்குது. மூட நம்பிக்கை கலையரசன் என்ன பண்ணுறான், பணம் பண்ணுறான்.
நீ ஒரு பெண்ணை விரும்புகிறியா, என்கிட்ட வா, நான் மாய மந்திரம் சூனியம் தந்திரம் மந்திரம் போட்டு தர்றேன், அதுக்கு ஒரு பத்தாயிரரூபா கொண்டு போய் அந்த பெண்ணுடைய வீட்லேயோ அந்த பெண்ணுடைய குடியிருக்கிற இடத்துலையோ அதை புதைச்சிட்டின்னா உனக்கு அது அந்த பெண்ணும் பின்னாடியே வந்துடுவா. இப்படிலாம் உலகத்தில் நடக்குமா?
கண்டிப்பா சார்.
அப்போது வட சென்னை மீனவர் மக்கள், தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட உழைப்பாளி அதிகமாக இருக்கிற இடத்துல மூட நம்பிக்கையும் இருக்கும்.
ஏன்னா அவங்க இதெல்லாம் நம்புவாங்கன்றதுக்காக அவர் ம்
ஆ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போகணும். அவன் என்ன பண்ணுவான், தாயத்து கட்ட போவான். குழந்தைக்கு வந்து வயிற்று வயிற்று வலி குழந்தை அழுதுட்டுருக்குன்னா அதை எடுத்து கொண்டு போய் நீங்கள் கிரேப் வாட்டர் கொடுத்தா ஜீரண கோளாறுல குழந்தை அழுகும். நேராக எங்கே எங்கே போகிறது இவங்க? பூசாரிகிட்ட போகிறது. பூசாரி வந்து சொல்லுவான், உனக்கு எவனை ஏவி விட்டான், பில்லி சூனியம் மந்திரம் தந்திரம். அப்போது மலைக்கா ரஜினி அம்மா அதில் சீனியர் மூட நம்பிக்கை மொத்த வியாபாரம் கலையரசன். கலையரசன் மீது பொதுநல வழக்கு தொடர்ந்தால் கலையரசன் உடனடியாக கைது செய்யப்படுவார். நீங்கள் இது போன்ற எத்தனை தவறான மனித குலத்துக்கு எதிரான நீங்கள் பிணத்தோடு நீ வாழ்ந்திருக்க அப்படி இதெல்லாம் வழக்கு பதிவு செஞ்சு எஃப்ஐஆர் போட்டால் அவங்க கண்டிப்பாக சிறைக்கு தான் போகணும். ஆனால் வட சென்னை மக்கள் யாரும் இதுவரைக்கும் புகார் கொடுக்கல. காவல்துறையும் இதை ஏன் கண்டுக்கலைன்னா இது அரசியலாக பார்க்கப்படும்.
கண்டுக்கல.
ஒரு இந்தி சாமியார் ஏன் கைது பண்ணுறீங்கன்னு ஆ இந்தி சாமியாரை கைது பண்ணுறீங்க நீங்கள், இந்த போ இந்த போலீஸு இந்துக்களுக்கு எதிரானது, அதனால் இப்போ அகோரி கலையரசன் தப்பிச்சிட்டு இருக்கார்.
ம் காவல்துறையும் கண்டுக்க.
கலையரசனை பாதுகாப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த மதம். இந்து மதத்தில் நான் பெரிய முக்தி பெற்ற சாமியார், என்னை வந்து நான் நேரடியாக காசியில் அகோரியாக மாறினேன். இதெல்லாம் போய் டெஸ்ட் பண்ணுறதுக்கு சட்டிகிட்ட போய் கேட்டுட்டு இருக்க முடியும்.
இந்துக்கள் ரொம்ப சென்சிட்டிவானவங்கன்றதுனால அவர் இந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்காரு.
நான் வட வட சென்னை மக்கள் பூராமே ரொம்ப ஜோசியம், பில்லி சூனியம், மந்திரம் இதெல்லாம் நம்புவாங்க. அப்போது அவங்க என்ன என்ன நினைக்கிறாங்க, ஒரு கணவனுக்கு உடம்பு சரியில்லை, போய் ஒரு குறி பார்க்குறாங்க. அப்போ உனக்கு வந்து தாலி தோஷம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நேராக கலையரசன்கிட்ட போனால், ஆமாம் உனக்கு தாலியை கழட்டி எங்களுக்கு கொடுத்துரு, உண்டியலில் போட்டுருவோம். அது அரை பவுனம் ஒரு பவுனம். இந்த தாலியை நீ போட்டிருந்தீங்கன்னா உனக்கு உன் புருஷனுக்கு கை கால் வராது, அதனால் தாலிக்கு தோஷம், இதை கழட்டி உண்டியலில் போட்டு. பங்காரடிகளாரும் அதான் செய்கிறார், பங்காரடிகளாரும் அதான் செய்கிறார், ஜக்கி வாசுதேவும் அதான் செய்கிறார்.
ம். அதுதான்.
இதெல்லாம் கார்ப்பரேட், இங்கே காலனி கார்ப்பரேஷன், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
இது லோக்கல், அது கார்ப்பரேட், அதுதான் வித்தியாசம்.
ஆ அதுதான். அங்கே பெரிய பெரிய விஐபி ஆடி காரு, பிஎம்டபிள்யூ பென்சில் போகிறான், இங்கே போகிறான் பா சைக்கிளுக்கு செலவும் ஆட்டோலையும் போகிறான். இதுதான்.
இது கார்பரேஷன் ஆன்மீகம், அது கார்பரேட் ஆன்மீகம். எல்லாம் வசூல் பண்ணுறது தான், மூட நம்பிக்கையை பணம் பண்ணுறது தான். கலையரசனை பொறுத்த வரைக்கும் கலையரசன் சடா முடி, காவி வேட்டி, உடம்பு பூரா திண்ணூரை பூசிகிட்டு இருக்கார். கேட்டால் சுடுகாட்டு சாம்பலுங்குவார். ஜக்கி வாசுதேவும் கொஞ்சம் மாடர்னாக இருக்கார், அவ்வளோதான். ஹம்பர் காரில் வர்றார், ரெண்டும் ஒன்று தான். அவர் ஜக்கி வாசுதேவ், இவர் கலையரசன், அவ்வளோதான். மக்களுடைய மூட நம்பிக்கை இருக்கிற வரை இது போன்ற அகோரிகள், போலி அகோரிகள் ஆ இது வந்து தவிர்க்க முடியாது.
உருவாக்கப்படுவார்கள்.
மக்கள் தான் விழிப்பாக இருக்கணும். மக்களுக்கு கல்வி கொடுத்தா இங்கே இந்த அகோரியெல்லாம் இருக்கவே முடியாது. மலேசியா, சிங்கப்பூர், பர்மாவில் அகோரி எவனா சொன்னான்னா அவனை தூக்கில் போட்டுருவான்.
தூக்கில் போட்டு.
ஆனால் நம்ம நாட்டில் அவனை தலையில் தூக்கி வச்சு ஆடுவான். என்ன காரணம்? இவனுக்கு கல்வி பகுத்தறிவு போய் சேரல. அதனுடைய விளைவு தான் மூட நம்பிக்கையுடைய மொத்த உருவம் தான் அகோரி. இப்போ மலைக்காவும் ரஜினி அம்மாவும் என்ன நினைக்கிறாங்க? நம்ம வருமானம் போச்சே, நம்மகிட்ட வர்ற போது அங்கே போயிடுறானு. இல்லை,
அதனால தான் இவங்க அவங்களையும் அவங்க இவங்களையும் மாறி மாறி பேசிக்கிறாங்கன்ற மாதிரி.
வேற என்ன வேற என்ன வேற என்ன? ரெண்டு பேரும் அம்பானிகளை, டாட்டா பிர்லாக்கெல்லாம், கோயாங்காக்கெல்லாம் ஒன்றும் இல்லையே, எல்லாம் கொள்ளையடிக்கிற கும்பல் தானே. ஆ இங்கே வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், ரெண்டாயிரம் கொடுக்குறோம், அங்கே போய் பத்தாயிரம் கொடுத்துட்ருக்கான். ஏன்? ஒரு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகலை, அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, நாக தோஷன்னுவான். நாக தோஷம், செவ்வாய் தோஷம், அப்படி அது இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து தோஷத்தை கழிக்கணும். பத்தாயிரம் ரூபா பீஸ். அவன் அந்த பொண்ணை உட்கார வச்சு குடத்தில் மஞ்சள் தண்ணியை தெளித்து தேங்காய், ஊதுபத்தி, பழம் வச்சு நீங்கள் தலையில் ஊற்றி நாலு மந்திரத்தை சொல்லி நாலு திண்ணூரை போட்டு குங்குமத்தை வச்சு தோஷம் கழிஞ்சது, அவ்வளோதான். ஒரு பத்தாயிரத்து வாங்கிட்டு போயிடுவான். இப்படி தான் நடக்குது. இதை மொத்தமாக அகோரிங்கிற பேரில் இப்போ இணையதளம் வந்த பிறகு பப்ளிசிட்டி பண்ணி பணம் பண்ணுகிற வேலையை aghori kalaiyarasan செய்கிறார். இவரை கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார், சிறைக்கு அனுப்பி வைக்கப்படுவார்.
ஐம்பத்தி ஒன்பது டாக்டர் பட்டம்ன்ற மாதிரி அவர் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் சாத்தியமாகும் ஐம்பத்தி ஒன்பது டாக்டர் பட்டம்ன்றது?
இல்லைம்மா, அதாவது ஒரு டாக்டர் பட்டத்துக்கே பல்கலைக்கழகத்துக்கு போகணும்.
ம்.
அது வந்து ஒரு ப பத்தாயிரம் பக்கம் ஆய்வு செய்து இதுக்கு வந்து ஒரு பேராசிரியர் வழிகாட்டியாக இருப்பார். இவ்வளோ விஷயம் இருக்குது ஒரு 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 டாக்டரேட் வாங்குறதுக்கு. இவன் போலியா எதை சொல்லணுமோ எதை சொல்லக்கூடாதோ, ஏன்னா மக்கள் தானே, முட்டாள் மக்கள் தானே. இப்போ இந்த அகோரி போய் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி முன்னாடி சொன்னால் நம்புவாங்களா?
நம்ம
ஆ அப்போ ஒரு பட்டத்துக்கே ஏறக்குறைய ரெண்டு வருஷம் ஆகும்.
கண்டிப்பா
ஆ அவ்வளோ பெரிய ஆழ்ந்து ஒரு விஷயத்தை ஆய்வு செய்து பத்தாயிரம் பக்கம், அதுவும் ப வழிகாட்டுதல் ஒரு மூணு பேராசிரியர் இருப்பாங்க. ஆனால் இவன் போகிற போக்கில் நான் ஐம்பத்தொம்போது டாக்டர் பட்டம் வாங்கி இவனே எழுதி வச்சுக்கிறான் பிஹெச்டின்னு போய்.
உலக சாதனையும் படைச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் போட்டிருக்காங்க.
அதான் அப்போ தான் மக்கள் நம்புவான்.
ஃபீனிக்ஸ்ன்ற வேர்ல்ட் ரெக்கார்டு. ம்.
மக்களை பொறுத்த வரைக்கும் மூட நம்பிக்கை அதிகமாக இருக்கிறவன் எதை சொன்னாலும் நம்புவான். இந்த இந்த முட்டாள் நாடு. ஒரு லட்ச ரூபாய்க்கு முப்பதாயிரம் ரூபா வட்டி தரேன்னா ஒரு லட்சம் பேர் க்யூவில் நின்று ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸுக்கு ஐயாயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்கான். அவன் அடிச்சுட்டு மொத்தமாக அடிச்சு துபாய் போயிட்டான். ஐயாயிரம் கோடி, ஒரு கோடி இல்லை, ரெண்டு கோடி இல்லை, எவ்வளோ கோடி?
ஐயாயிரம் ஐயாயிரம் கோடி
ஒரு லட்சம் பேர் க்யூவில் நின்று கொடுத்துருக்கான். ஒரு லட்சம் ரூபாய்க்கு முப்பதாயிரம் ரூபா வட்டி கொடுக்க முடியுமா? ஆ ரிசர்வ் பேங்கை ஏழ்நூறுரூவா கொடுக்க முடியல வட்டி. ஒரு லட்ச ரூபாய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா சீனியர் சிட்டிசனுக்கு எவ்வளோ வட்டி? ஏழு பர்சன்ட். ஏழ்நூறுரூவா எவ்வளோக்கு? ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் மாதத்துக்கு ஏழ்நூறுரூவா தான் வட்டி கொடுக்க முடியும்.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
ஆனால் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் எவ்வளோ கொடுத்தாங்க? முப்பதாயிரம். மொத்தமாக அடிச்சுட்டு போயிட்டான். அப்போ மக்கள் முட்டாளாக இருக்கான். இவர்களை அகோரிகளும் ஆருத்ரா ரெண்டும் ஏமாத்துறான். அப்போ முப்பத்தி ஏழு பட்டம் வாங்கியிருப்பான், நாற்பத்தி நாலு பட்டம் வாங்கியிருப்பான். இது அறியாமையை பணம் பண்ணுவதற்கான வழி.
ஒருத்தவருடைய அறியாமையை இவங்க பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலம் பயன்படுத்துறது அதுதான்.
ஆ பணம் பண்ணிக்கிறான், பணம் பண்ணிக்கிறான், பணம் பண்ணிக்கிறான்.
இப்போ இவங்களுடைய ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்காங்க சார், கலையரசனுடைய ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்காங்க ரஜினி அம்மாவே மலைக்கவும் பத்தி, ஏன்னா இவர் வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை ரெண்டு பேர் மூணு பேரும் ஒரே தொழில் தான், மூட நம்பிக்கை வியாபாரம்.
ம்.
இந்த மூட நம்பிக்கை வியாபாரத்தில் இவன் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் கொடுத்து ரஜினி அம்மா மலைக்கவும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இவர் வந்து கார்பரேட் சாமியார், அதெல்லாம் அகோரி இல்லை, காசியிலேருந்து அகோரியாக திரும்பி வந்திருக்காரு. அதனால் அவர் மொத்தமாக பத்தாயிரரூபா இருபதாயிரம் கம்மி அவர் யாருக்கும் குறியே பார்க்கறதில்ல, தோஷமே கழிப்பதில்லை.
ம்.
அதனால் இது தொழில் போட்டி, வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், இதை இந்த கூடிய விரைவில் அகோரி போலி அகோரி கலையரசன் கைது செய்யப்பட்டால் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
கண்டிப்பா சார். இப்போ இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் நடந்துச்சு. இப்போ ஒன்பது வயசு குழந்தைய ஏழு பேர் சேர்ந்து நாசம் பண்ணாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஏழு பேரில் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேர் தான்.
ம்.
கருணாசும் விவேகானந்தம் ரெண்டு பேர் தான். நீங்கள் இல்லை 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 ஏழு பேர் ஒம்பது பேர்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா.
ஆனா ஏழு பேர் தானே சார்.
அதாவது ரெண்டு பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்கு.
ம்.
ஆமாம் ஆமாம், அது இப்போ
இப்போ அவங்கள கைது செய்யற வரைக்கும் அந்த சம்பவம் வந்து ஒரு சமூக வலைத்தளங்கள்ல வைரலா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்கள கைது செய்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு ஏதுன்றது எதுவுமே தெரியல. அது அவங்களுக்கு தண்டனை,
கைது செய்து சிறையில் போட்டாங்க, அந்த பொண்ணு செத்து போச்சு, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன இருக்குது?
அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்றது.
தண்டனைனா இல்லைம்மா, கோர்ட்டு மாலத்தீவு, மொரீசியஸ், மலேசியா, சிங்கப்பூர் தான் காலையில் கைது செய்வான், மத்தியானம் விசாரிப்பான், சாயங்காலம் தூக்கில் போட்டுருவான். அரபு நாடெல்லாம் தான் சட்டம். நம்ம நாடு அப்படி இல்லை. நம்ம நாட்டில் நீங்கள் நீண்ட விசாரணை, காவல்துறை நிறைய சாட்சிகளை, மரண ம மரணம் நிகழ்ந்தது எப்படி, இது ஒரு மருத்துவ அறிக்கை, மருத்துவ டாக்டருடைய ஸ்டேட்மெண்ட்டு இவ்வளவையும் வைத்து நீதிமன்றம் தொண்ணூறு நாளுக்குள்ளே நீங்கள் விசாரித்து அவருக்கு தண்டனை கொடுக்கணும்.
ம்.
தொண்ணூறு நாளுக்குள்ளே நீதிமன்றம் விசாரிக்கல, அவர் பெயில் கொடுத்தாலாம், வெளியே வந்துடுவான். கருணாஸ் விவேகானந்தனா வெளியில் வந்துடுவான். அப்போ இப்படி நம்ம நாட்டினுடைய தண்டனை சட்டங்கள் வந்து நீங்கள் ஐரோப்பாவை போல அரபு நாட்டை போல இல்லை. இது ஒரு பெரிய அகன்ற ஜனநாயக நாடு. இங்கே எத்தனை குற்றவாளி வேணால் தப்பிச்சுக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி அதனால் இந்த வழக்கு எப்படியும் ஒரு மூணு மாதம் நடக்கும்.
தண்டிக்கப்படக்கூடாது.
ஆறு மாதம் நடந்த பிறகு கண்டிப்பாக தூக்கு தான், அதில் மாற்று மாற்று சிந்தனையே இல்லை. ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகும். இது வந்து அரபு நாட்டு சட்டத்தை போல் நம்ம நாடு சட்டம் இல்லை. நம்ம நாட்டு சட்டம் அதாவது ஒரு நீண்ட நெடிய ஒரு பாரம்பரியம் உள்ள சட்டம். அதனால் குற்றவாளி தப்பவே முடியாது.
கண்டிப்பா சார்.
பென்னீஸையும் ஜெயராஜையும் கொன்ற காவல்துறை அதிகாரிகள் மூணு வருஷம் இன்றைக்கி வரைக்கும் பெயிலில் வர முடியல, ஜெயிலே கிடக்கான். அதே போல தான் விவேகானந்தன் கருணாசு கண்டிப்பாக தூக்கு தண்டனை என்பது மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அரசு அரசு விட்டாலும் நீங்கள் பொதுமக்கள் பல லட்சக்கணக்கான பேர் கண்ணீர் கம்பளையமாக இருக்கான்.
விட மாட்டாங்க.
விட்டா வீட்டை தரமட்டம் பண்ணியிருப்பான். அதனால் பொதுமக்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்ட நீதிமன்றம் கண்டிப்பாக தூக்கில் தொங்க விடப்படுகிற நாள் எண்ணி எண்ணிக்கொண்டே இருக்கலாம்.
இப்படி நம்ம தண்டனைய மூணு மாசம் கழிச்சு கொடுப்பாங்க அப்படின்றதுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே இன்னொரு சம்பவம் நடக்குதே சார். அதுவும் நம்ம இப்படி சம்பவம் சம்பவமாவே போய்க்கிட்டே இருக்கு. இதுக்கு கண்டிப்பா ஒரு முற்றுப்புள்ளிங்கிறதே
இல்லை, அதே மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லை.
ம்.
மக்கள்கிட்ட ஆ மக்கள்கிட்ட என்னைக்கு விழிப்பு, கேரளாவில் இது மாதிரிலாம் கிடையாது.
விழிப்புணர்வு. ம்.
ஆ ஏன்னா அந்த குழந்தை போச்சுனால பக்கத்து வீட்டுக்கார நீ ஏன்டா கூட்டிகிட்டு போகிறேன்னு கேட்பான். இங்கே ஒருத்தர் ரோட்டில் ஆவண கொலை அருவாளை வெட்டுறான்னா எல்லாம் ஓடிடுவான், கூட்டமே சேர மாட்டான்.
ஆமா.
கேரளாவில் ஒரு தப்பு நடந்தால் அவ்வளோ பேர் கூட்டம் தக்க தண்டித்து கேட்பான். ஒரு பெண் பிள்ளை தனியாக போயிட்டுருக்கு பத்து மணிக்கு, ஒருத்தர் பின்தொடரானா கேரளாவில் கேட்பான், நீ எதுக்கு போகிற, யாருக்கு பொண்ணு, உனக்கு யார் சொந்தமாக தெரிஞ்சதா, யார் ஏன் பின்தொடரையும் கேட்பான், பத்து பேர் கேட்பான். இங்கே அவன் வேகமாக வீட்டுக்கு போயிடுவான். இந்த மக்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லாதனுடைய விளைவு தான் பல குற்றங்கள் நடக்குது. இதுக்கு ஒரே தீர்வு மக்களிடம் அவேர்னஸ் வரும். வந்தால் தான் மக்கள் காப்பாற்றி காப்பாற்றி கொள்ள முடியும். அப்போ தான் மக்கள் ஒன்று சேர முடியும். இந்த ப பழக்கம் தமிழ்நாட்டில் இல்லை. இதனால் பல குற்றங்கள் நடப்பதற்கு குற்றவாளிகளுக்கு இது உடந்தையாக.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.